அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து ஒரு வீடியோ போட்டிருக்கோங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பெண்கள் வந்து அவசியமாக சாப்பிட வேண்டிய ஒரு கீரை வகை இருக்குங்க. அந்த கீரை பொரியல் தான் பண்ண போகிறோம். ப்ளஸ் நம்ம வீட்டில் ஒரு குட்டியாக இடம் இருக்குங்க. அந்த குட்டியாக இடத்துல, காலியாக இருக்க இடத்துல வீட்டுக்கு தேவையான காய்கறிகள்லாம் நான் கொஞ்சம் போட்டிருக்கேன். அது என்னென்ன காய்கறிகள்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கட்டும் எல்லாத்துக்கும். ஏன்னா நம்மளாக அந்த காய்கறியை விளைவிச்சு சாப்பிடும்போது பூச்சிக்கொல்லி மருந்து எதுவும் அடிக்காமல் இயற்கையாக நமக்கு வந்து கிடைக்கிறதுனால அதோட சத்துக்கள் எல்லாமே நமக்கு அப்படியே கிடைக்குங்க. நான் வந்து முள்ளங்கி, பீர்க்கங்காய், பாவக்காய், புடலங்காய் எல்லாமே இப்போ தான் போட்டிருக்கேன். பிஞ்சு விட ஆரம்பிக்குது. இந்த மாதிரி நம்மளே நமக்கு தேவையான காய்கறிகளை விளைவிச்சு சாப்பிடும்போது அதை அறுவடை பண்ணி நம்ம வீட்டில் சமைக்கும்போது சரி, அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்குங்க. ஏன்னா மருந்து இல்லாத காய்கறியை நம்ம ஃபேமிலியோடு சாப்பிட்றோம், ஆரோக்கியமானது. ப்ளஸ் நம்மளாலேயும் வந்து காய்கறிலாம் விளைவிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ போடுறேங்க. நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை விளைவிக்கணும் அப்படின்னா பெருசாக ஒன்றும் இடம் தேவையில்லைங்க. வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன இடமே போதுங்க. இப்போ நம்ம thandu keerai தாங்க, சிவப்பு thandu keerai தான் இன்றைக்கி பொரியல் பண்ண போகிறோம். இந்த thandu keerai வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு நாலஞ்சு செடி வீட்டில் இருந்தாவே போதும். வாரத்தில் ரெண்டு டைம் பொரியல் பண்ணிக்கலாம். இந்த thandu keerai யை பாதியோடு இப்படி அறுத்துட்டு எடுக்கும்போது thandu keerai அறுக்க அறுக்க தழைஞ்சிக்கிட்டே இருக்குங்க. அதனால் நீங்கள் எத்தனை வாட்டி வேணாலும் கட் பண்ணி நீங்கள் பொரியலுக்காக எடுத்துக்கலாம். மறுபடியும் அது வந்து பக்கத்தில் தழைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு நாலஞ்சு தண்டே இருந்தாவே போதும் ஒரு பொரியல் பண்ணுறதுக்கு. ஒரு நாலு பேர்த்துக்கு அளவுக்கு இந்த பொரியல் வந்து இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த கீரை வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த கீரை பார்த்திங்கன்னா இரும்பு சத்து, நார் சத்து ரொம்பவே அதிகமாக இருக்குதுங்க இந்த கீரையில். நீங்கள் இந்த கீரை செய்யும்போது பார்ப்பீங்க, இதோட கலர் வந்து நல்லா ரெட்டிஸாக இருக்குங்க. அந்த அந்த கீரையிலேருந்து வர தண்ணியுமே பயங்கர ரெட்டிஸாக இருக்கும். அந்த அளவுக்கு இந்த கீரையில் சத்துக்கள் நிறைய இருக்குது. இதுலேயே வந்து பச்சை தண்டைக்கீரையும் இருக்குது, அதையும் சாப்பிட்லாம். இந்த thandu keerai யை பொரியலாக செய்யலாம், கடைகளாக செய்யலாம், பாசிப்பருப்பு போட்டு போட்டு கூட்டாகவும் செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கீரையை வேண்டான்னு யாருமே சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவே இருக்கும். முட்டை நான்வெஜ்ஜு சாப்பிட்டிங்கன்னா எந்த அளவுக்கு டேஸ்ட்டும் ஹெல்த்தியாகவும் உங்களுக்கு இருக்குமோ அதே அளவுக்கு இந்த சிவப்பு தண்டங்கீரையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஹெல்த்தியாக இருப்பீங்க நீங்கள். சும்மா சின்ன சின்ன கீரை தாங்க நான் வச்சுருக்கேன். தண்டுங்கீரை, அந்த பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது பாருங்கள், லைனாக வச்சு விட்ருக்கேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நட்டு விட்ருக்கேன், ஆரம்ப ஸ்டேஜில் இருக்குது. இது கொஞ்சம் பெருசாச்சு அப்படின்னா ரொம்பவே கீரை வரும். இந்த தண்டுக்கீரை இப்போ அறுத்து விட்டது நம்ம இதோட கொத்தமல்லியும் நம்ம போட்டிருக்கோம். கொத்தமல்லி வந்து ஆல்ரெடி நான் பிடிங்கி சட்னி அரைச்சிட்டேன், அதனால் கொஞ்சமாக தான் இருக்குது. மற்றது பார்த்திங்கன்னா பாசிப்பயிறு பசங்களுக்கு சாப்பிட்றதுக்காக போட்டிருக்கேன். வெண்டை செடி இருக்குது. இங்கே பாருங்கள், பாசிப்பயிறு இந்த மாதிரி தான் நமக்கு கிடைக்கிது. நிறைய பேர்த்துக்கு வந்து பாசிப்பயிறு எப்படி விளைஞ்சு அறுவடை பண்ணுறாங்க அப்படின்னே தெரியாது. இந்த பாசிப்பயிறு செடியிலேருந்து இந்த காய் வந்து கருப்பு கலராக மாறிடும். இந்த காய் காஞ்சோன்னு எடுத்து நல்லா காய வச்சு பருப்பு உளிச்சு பார்த்தீங்க அப்படின்னா பாசிப்பயிறு நமக்கு கிடைக்குங்க. அதுதான் நம்ம பாசிப்பயிறு டெய்லியும் யூஸ் பண்ணுறோம். இது வந்து பச்சையாக குழந்தைங்களுக்கு வந்து சுட்டு கொடுக்கலாம், வேக வச்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானதுங்க இந்த பாசிப்பயிறு.
நாங்கள் சின்ன வயசாக இருக்கும் போதெல்லாம் இந்த பாசிப்பயிரை அடுப்பில் போட்டு சுட்டு சாப்பிடுவோம், காயோடு சுட்டு சாப்பிடுவோம். இன்னொன்று வறுத்து அப்படியே சாப்பிடுவோம். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குங்க. அப்புறம் இந்த ஹெல்த்தியான உணவு முறைகள்லாம் இப்போ எங்கேயுமே காணாமல் போயிடுச்சு. இருந்தாலும் நாம் நம்ம குழந்தைங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த்தியான கீரை வகைகள், காய்கறிகள் எல்லாமே கொடுக்கலாம். அதனால் வீட்லேயே நீங்கள் சின்னதாக இடம் இருந்ததுன்னா சின்னதாக கார்டன் போடுங்க. இப்போ நம்ம தண்டுக்கீரை பொறிச்சிட்டு வந்தோங்க இல்லைங்களா, தண்டுக்கீரையை வந்து முதல்ல ஃபஸ்ட்டே வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் சின்ன சின்ன பூச்சிகள்லாம் இருக்கும். அதனால் நல்லா பார்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு தண்டோடு சேர்த்து இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணுங்க. கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பராகவே வெந்துடும். இந்த தண்டில் இருக்க நார் சத்தும் நமக்கு வந்து அப்படியே கிடைக்குங்க. வயிறு புண்ணாக இருக்குது, அல்சர் புண்ணு இருக்குது அப்படிங்கிறவங்கலாம் இந்த வாரத்தில் இந்த ரெண்டு தடவை இந்த கீரை எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா, இந்த கீரையும் மிளகு தக்காளி கீரையும் எடுத்து வந்தீங்க அப்படின்னா வயிறு புண்ணு காணாமல் போயிருங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா கல்லீரல் பிரச்சனை இப்போ வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்குது. இந்த கல்லீரல் ப்ராப்ளம்னால மஞ்சக்காமலை வரவும் சான்சஸ் இருக்குது. கல்லீரல் வந்து சீராக இயங்கணும் அப்படின்னா வாரத்தில் ரெண்டு தடவையாவது இந்த கீரை எடுத்துக்கோங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா சிறுநீரகம் ப்ராப்ளம் இருக்குது. சிறுநீரகம் ப்ராப்ளம் அப்படின்னா நம்ம யூரின் போகும்போது பார்த்திங்கன்னா அதிகப்படியான உப்பு வரும். அது கிட்னி ஸ்டோன் கூட வர சான்சஸ் இருக்குது. அந்த ஸ்டோன் ஃபா ஃபார்மேஷன் வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த கீரையை வந்து அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துட்டு வரலாம். பீரியட்ஸ் டைமில் பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வயிறு வலி, இடுப்பு வலி, கால் வலி இந்த மாதிரி வலிகளே இருக்கும். அந்த வலிகளை போக்குறதும் இந்த கீரையோடு தான். இப்போ இந்த கீரை வணக்கிறதுக்கு நான் ரெண்டு ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுங்கள் முடிஞ்ச வரைக்கும். ஏன்னா சின்ன வெங்காயத்தில் தான் அதிகப்படியான சத்துக்கள் நமக்கு நிறைய இருக்குது. கீரைக்கு வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டிங்க அப்படின்னா அந்த கீரை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை கருவேப்பிலை, அதோட காய்ந்த மிளகாய், உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஆட் பண்ணி மிளகா அந்த வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்குற வரைக்கும், கொஞ்சம் பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா ப்ரெக்னன்சியே தள்ளி போகுதுங்க. அந்த ப்ரெக்னன்சி வந்து கருப்பை வந்து ரொம்ப பலவீனமாக இருந்தால் தான் அந்த ப்ராப்ளம் இருக்கும். அப்பேற்பட்ட இந்த கருப்பை வந்து பலப்படுத்துகிற சக்தி வந்து இந்த இந்த சிவப்பு தண்டுக்கீரைக்கு இருக்குங்க. ஏன்னா இந்த சிவப்பு தண்டுக்கீரை வந்து iron, calcium, vitamin B six, B twelve, நார் சத்து இந்த மாதிரி வந்து அதிகமான இருக்குது. அந்த கீரை வந்து அடிக்கடி சாப்பிட்டு வரனால ஒயிட் பிளட் செல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதனால் இம்யூனிட்டி பவரும் இன்க்ரீஸ் ஆகுங்க. வாரத்தில் த்ரைஸாவது இந்த கீரையை நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் உடலில் நிறைய சேஞ்சஸ் தெரியும். இந்த கீரையை பார்த்தீங்களா, பார்க்கும்போதே எவ்வளோ ஒரு ரெட்டிஷாக அழகாக இருக்குங்க. இந்த கீரை எப்படி அழகாக இருக்கோ இந்த கீரையை நம்ம சாப்பிட்றனால நம்மளையும் இந்த கீரை வந்து இளமையாக இருக்க வச்சுக்குதுங்க. பிபியை வந்து குறைக்குது, கண்ட்ரோல் பண்ணுது. எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கீரையை வந்து வாரத்தில் ரெண்டு நாள் எடுத்துக்கலாம். நார் சத்து அதிகமாக இருக்குதுங்க.
பொதுவாக கீரை அப்படின்னாவே ரொம்ப சத்துக்கள் நிறைஞ்சது அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் இந்த சிவப்பு தண்டுங்கீரையில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் நம்ம பெண்கள் வந்து அதிகமாக இந்த கீரையை சாப்பிட்ணும், அதிகமாக அப்படிங்கிறத விட அவசியமாக சாப்பிட்ணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா ஹீமோக்ளோபின் பார்த்திங்கன்னா நிறைய பெண்களுக்கு கம்மியாக இருக்குது. இந்த ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னா இந்த கீரை எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா இதில் அயன் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கனால ஹீமோக்ளோபின் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இந்த கீரை பார்த்திங்கன்னா கொஞ்சம் வதங்கும்போது கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளித்தா போதும், அந்த கீரையிலேருந்தே தண்ணியே வரும். மூடி வச்சு வேக வைங்க கீரையை முடிஞ்ச வரைக்கும். கீரையை மூடி வச்சு வேகும்போது அந்த ஆவியெல்லாம் வெளியே போகாமல் அந்த சத்துக்கள் வந்து அந்த கீரையிலே இருக்கும். உப்பு வந்து லைட்டாக போட்டுக்கோங்க கீரைக்கு, எப்போவுமே அதிகப்படியான உப்பு போடாதீங்க. கீரையை மூடி வச்சுட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி எடுத்து கிண்டி விட்டிங்கன்னா அங்கே பாருங்கள் தண்ணி தெரியுது பாருங்கள். இந்த தண்ணி வந்து நல்லா சுண்டுற வரைக்கும் வேக விட்டிங்கனாவே போதும். அந்த கீரை வந்து நல்லா வெந்துருங்க, பூ மாதிரி வெந்துடும். நம்ம தண்டோடு அரிஞ்சு போட்டோம் இல்லைங்களா, அந்த தண்டுமே நல்லா வெந்துடும். இந்த கீரை பார்த்திங்கன்னா பருப்போடு சேர்த்து கூட்டாகவும் செஞ்சு சாப்பிட்லாம், பொரியலாக சாப்பிட்லாம், கடையெல்லாம் சாப்பிட்லாம், நீங்கள் எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். ஆனால் வாரத்தில் ரெண்டு தடவை மூணு தடவை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்கள் உடம்பு வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். ரத்த சோகை அந்த மாதிரி பிரச்சனையும் எதுவுமே வராது. ப்ரெக்னென்சியாக இருக்கவங்க கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கோங்க. எல்லா பெண்களும் இதில் வாரத்தில் ரெண்டு தடவை சாப்பிட்டீங்க அப்படின்னா பீரியட்ஸ் ப்ராப்ளம், ப்ரெக்னென்சி ப்ராப்ளம் இது எதுவுமே வராதுங்க. இந்த கீரை வந்து கொஞ்சம் ட்ரை ஆகி அடி சட்டியில் வந்து அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் தேங்காய் பூ ஆட் பண்ணணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா தண்ணி கோர்த்து சொத சொதன்னு இருக்கும் இந்த கீரை. இப்போ பார்த்திங்க அப்படின்னா அடியில் பாருங்கள் ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை. இப்போ இந்த தேங்காய் பூ போட்டோம்ல நம்ம, அந்த தேங்காய் பூ வெங்காயம் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த கீரையோட கலருக்கு வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த புரட்டாசி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீட்டில் நான்வெஜ்ஜே எடுத்து சமைக்க மாட்டாங்க. இப்போ ப்ரோட்டீன் அளவு வந்து அவங்களுக்கு குறைவாக இருக்கலாம். அந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் சிவப்பு தண்டங்கீரை எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த பேலன்சிங் பண்ணிக்கும் ப்ரோட்டீன் அளவை. குழந்தைங்களும் நல்லா விரும்பியே சாப்பிடுவாங்க. இது சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா முட்டை பொரியல் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சில பேருக்கு ரத்த பொரியல் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு இது வந்து சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க இந்த கீரை. இந்த கீரையோட வெறும் கீரையை அப்படியே சாப்பாட்டில் பிசைஞ்சும் சாப்பிட்லாங்க. அப்படியே சூடான சாப்பாட்டில் லைட்டாக கொஞ்சமே போட்டால் போதுங்க. இந்த கீரை பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்க முதற்கொண்டு பெரியவங்க வரைக்கும் எல்லாமே தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends and then bye from Chef Pugazh.